வணக்கம். வில்லேஜ் பாய் ஷார்ட் சேனலை சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க. இன்றைய தகவல்: திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலைய வளர்ச்சி பணிகள் நாளை முதல் தற்காலிக பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்துகள் இயக்கப்படும். நகராட்சி ஆணையர் அறிவிப்பு. திருத்துறைப்பூண்டி, மே 11. திருத்துறைப்பூண்டி நகராட்சி ஆணையர் பிரபாகரன் வெளியிட்ட செய்திக்குறிப்பு. கலையான் நகர்ப்புற மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் 2023 2024 ரூ. 7 கோடி மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் பொதுமக்களின் நலன் கருதி திருவாரூர் ரோட்டில் திருத்துறைப்பூண்டி நகராட்சிக்கு உட்பட்ட பெட்ரோல் பங்க் எதிரே தற்காலிக பஸ் நிலையமும், திருவாரூர் சாலையில் கால்நடை மருத்துவமனை அருகே தற்காலிக பஸ் ஸ்டாண்டும் அமைக்கப்பட்டுள்ளது. வேதாரண்யம் வழியாக வரும் பேருந்துகளும் மன்னார்குடி வழியாக வரும் பேருந்துகளும் மேற்கண்ட தற்காலிக பேருந்து நிலையத்தில் உள்ள பெட்ரோல் பங்க் எதிரே உள்ள பேருந்து நிலையத்தில் இயக்கப்படும். திருவாரூர், நாகப்பட்டினம், பட்டுக்கோட்டை ஆகிய பகுதிகளில் இருந்து வரும் பேருந்துகள் கால்நடை மருத்துவமனை அருகே உள்ள பேருந்து நிலையத்தில் நாளை ஞாயிற்றுக்கிழமை முதல் இயக்கப்படுகிறது. எனவே மேற்கண்ட ஊர்களுக்குச் செல்லக்கூடிய பயணிகள் மேற்கண்ட பேருந்து நிலையத்திலிருந்து தங்களது பயணத் திட்டத்தை மேற்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் உங்க பயணங்கள் சிறக்க வாழ்த்துக்கள். இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள நம்ம வில்லேஜ் பாய் ஷார்ட் சேனலை சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.